Welcome. இது நம்ம MASS DEVELOPMENT MEDIA channel. அனைவருக்கும் உற்சாகமான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். என்னடா விடிய காலையே வீடியோ வருதுன்னு பார்க்குறீங்களா? ஒரு சின்ன அப்டேஷன், ஒரு இம்பார்ட்டன்ட் கூட. நம்ம ஒரு ஆன்லைன் ஜாப், அதாவது லீகலாக ஒரு மொபைல் மூலியமாக பகுதி நேர வேலை செஞ்சு ஒரு இன்கம் நம்ம எஸ்பிஓவில் வாங்கிட்டுருப்போம். அவங்க கொடுத்துருக்க நோட்டீஸ் போர்டு இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி சொன்னாங்க. கண்டினியூஸாக பதினஞ்சு நாளைக்கு நோட்டீஸ் போர்டை ரொம்ப கவனித்து அதில் உள்ள விஷயங்களை அப்சர்வ் பண்ணி புரிஞ்சுக்குங்க. அதில் என்னென்ன கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த profile update and bank details எல்லாமே அப்டேட் பண்ணாதவங்க, அதாவது புதுப்பிக்காதவங்க தயவு செஞ்சு அப்டேட் பண்ணிக்கிங்க. ப்ரோஃபைல் அப்டேட் நம்ம இப்போ லாகின் பண்ணி போவோம் இல்லைங்களா? நம்ம டெலகிராமில் எஸ்பிஓ போர்ட்டலில் லாகின் பண்ணி போவோம். அதில் லாகின் பண்ணி அதில் வந்து வியூ பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்கும், அதில் பண்ணக்கூடாது. அப்டேட் பேங்க் டீட்டெயில்ஸ் அதில் தான் வந்து பேன் கார்டு கன் கம்பல்சரி வேணும். பேன் கார்டு ப்ளஸ் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ், அதாவது பேன் கார்டில் இருக்க நேமும் பேங்க் அக்கௌண்ட் நேமும் ஒன்றா இருக்கணும். இது போக ப்ரோஃபைல் கம்பல்சரி அப்டேட் பண்ணியே ஆகணும். அதில் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் அவங்க கொடுத்துருக்க காலம்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ இடையில வந்து அப்டேட் பண்ணாதவங்க ஐடிஸ்லாம் பிளாக்கில் இருந்தது, அதெல்லாம் வந்து பழையபடி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது profile and bank details update பண்ணுறதுக்கு எல்லாமே ஆக்டிவில் தான் இருக்கும். யூஸ் பண்ணிக்கிங்க இந்த வாய்ப்பை. ஓகேங்களா? சரி, ரைட். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் இன்கம்க்கு எதிர்காலத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, thank you for வாட்சிங்.